ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடம் எப்போது பொய்த்து போகும், அதாவது ஜோசியம் வந்து எப்போ பலிக்காமல் போகும், எப்போ வந்து ஜோசியத்தால் பயன் இல்லாமல் போகும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இதில் முதன்மையான விஷயம், ஜோசியத்தில் வந்து மக்கள் நிறைய பேர் குறை சொல்கிறது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தத்தில் தான் மோஸ்ட்லி இருக்கும். அதுக்கு காரணம் வந்து நிறைய இருக்குது. இப்போது நம்ம ரீசெண்டாக போட்ட வீடியோவில் கூட பார்த்திங்கன்னா இந்தந்த நட்சத்திரங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி போட்டோம். ஸோ அதுலேயும் வந்து சில பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, இந்த மாதிரி வந்து அப்படி கிடையாது, நீங்கள் சொன்ன நட்சத்திரத்தில் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கோம், அந்த நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணியும் டிவோர்ஸ் ஆகிருக்கு அப்படி இப்படின்னு சில பேருக்கு சொல்லியிருக்கீங்க. அது உண்மை தான், நான் வந்து அதை மறுக்கலை. அது காரணம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே நம்ம வந்து ஜோசியத்தை வந்து ஒரு கோடு போட்டுட்டு அதே கோட்லேயே வந்து நம்ம இது பண்ணுறதுனால தான். ஜோசியத்தில் பல விஷயங்கள் இருக்குது. இப்போ திருமண பொருத்தத்தை எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா, இந்த நட்சத்திரங்களுக்கு பொருத்தம் பார்க்க வேண்டாம், இதெல்லாம் உத்தம நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, திருமண பொருத்தத்தில் வெறும் இந்த நட்சத்திர பொருத்தம் மட்டும்தான் முக்கியமாக அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு நல்ல நட்சத்திரமாகவே இருக்கட்டும், அவர் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறார், அந்த பொண்ணோட ஜாதகம் சரியில்லை அப்படின்னா இவர் மேரேஜ் லைஃபு கண்டிப்பாக அந்த பொண்ணோட ஜாதக அமைப்பால் கெட்டு போக தான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண் ஜாதகத்துக்கும் அந்த பெண் ஜாதகம் நல்லா இருக்குது, அந்த பொண்ணோட நட்சத்திரம் நல்ல உத்தமமான நட்சத்திரம், ஆனால் பையனோட ஜாதகம் சரியில்லை அப்படின்னா டெஃபினட்டாக எஃபெக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க ஜாதகத்திலே ஒரு பையனோட ஜாதகம் இருக்குது, அவர் வந்து நல்ல உத்தமமான நட்சத்திரம், மக நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டும் ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் பார்க்கணும். நம்ம ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் பார்ப்போம், களத்திர தோஷம், அது மட்டும் இல்லாமல் தசா சந்தி ஏதாவது வருதா ரெண்டு பேருக்கும், அது சில விஷயங்கள் பார்க்குறது. அப்புறம் தோஷ சாமியம். தோஷ சாமியம்னு சொல்கிறது ரெண்டு பேர் ஜாதகத்துலேயும் தோஷங்கள் எந்த லெவலில் இருக்குது, பொண்ணுக்கு அதிகமாக இருக்கா, பையனுக்கு அதிகமாக இருக்கா, இல்லை அதிகமாக இருக்குன்னா எந்த லெவலுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்து இது பண்ணி ஆராய்ந்ததுக்கு அப்புறமேட்டு தான் ஒரு பொருத்தத்தில் வந்து டிக் போடுவோம், இது நல்லா இருக்குது, கல்யாணத்துக்கு ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் நம்ம வந்து அதெல்லாம் பார்க்குறோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து இது நட்சத்திர பொருத்தம் தான் பார்ப்போம். இப்பயும் நிறைய பேர் வந்து நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுவாங்க பொருத்தம் பார்க்கறதுக்கு.
நம்ம பொருத்தம் பார்த்து வந்து இது சரியில்லைங்க, இந்த கிரக அமைப்பு இருக்குது, இதனால் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது நம்ம ஒரு காரணம் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த கேள்வி, 10 பொருத்தத்துக்கு எத்தனை பொருத்தம்? அதுதான் கேள்வி. இது 10 பொருத்தத்துக்கு 9 பொருத்தம் இருக்குங்க அப்படின்னா, 9 பொருத்தம் இருக்கே, அப்போது கல்யாணம் பண்ணலாமே அப்படின்னு அவங்களே கேட்பாங்க. தாராளம் நீங்கள் பண்ணுங்கள், ஆனால் கட்ட பொருத்தம் சரியில்லை. அதாவது மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது ஜோதிடம் வந்து தப்பாக பொய்த்து போகிறது கிடையாது, மக்களுடைய அறியாமை மட்டும்தான் இதில் வந்து முதன்மையான விஷயம். நிறைய பேர் வந்து இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, இந்த நட்சத்திரம் வந்து நீங்கள் சொன்ன நட்சத்திரங்களில் வந்து கொஞ்சம் குறை இருக்குது அப்படின்னு. அதாவது நிறைய பேருக்கு நம்ம ஊரில் இன்றைக்கும் அவங்களோட நட்சத்திரம் என்ன அப்படின்னு கரெக்டாக தெரியாமல் இருக்குது. அதுவே நிறைய பேருக்கு வந்து கன்சல்டேஷன் எடுக்கும்போது தான் தெரியும். அது எப்படி அப்படின்னா, பிறக்கும்போது ஜாதக நோட்டில் ஒரு நட்சத்திரம் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கல்யாணம் வயசு வரும்போது இப்போ மேட்ரிமோனியெல்லாம் கொடுக்கும்போது இப்போ மேட்ரிமோனியில் வெப்சைட்டில் வந்து அவங்களே ஜாதகம் க்ரியேட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்லாம் சில வெப்சைட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெப்சைட்டு ஆன்லைனில் போய் எங்கே ஜாதகம் பார்த்தாலும் அங்கே கட்டம் வர்றது வேறு மாதிரி வரும், நட்சத்திரம் வந்து மாறி இருக்கும். ஸோ அப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இதை கம்ப்யூட்டரில் எல்லாமே தப்பு தப்பாக வருது, நாங்கள் பிறக்கும்போது வந்து ஜாதகம் எழுதி கொடுத்து அந்த நோட்டில் இருக்கிற நட்சத்திரம் வரவே மாட்டேங்குது அப்படின்னு. மக்களுக்கு நிறைய விஷயம் தெரியல. அதில் இந்த பஞ்சாங்கம், இந்த கிரக நிலைகள், இந்த நட்சத்திர நிலைகள் இதெல்லாம் சொல்கிறது பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்திலே 2 விதம் இருக்குது, வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். அந்த திருக்கணித பஞ்சாங்கத்தில் ஒரு 4-5 அயனாம்சம் இருக்குது. அதில் வந்து நான் நிறைய பேர் வந்து ஒவ்வொரு அயனாம்சம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் மோஸ்ட்லி அதிகமாக ஃபாலோ பண்ணுறது லைரி அயனாம்சம். இப்போ அயனாம்சம் மாறினா கூட நட்சத்திர பாதசாரம் நட்சத்திரங்கள் மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாக்கியம் திருக்கணித பஞ்சாங்கம் இந்த டிஃப்ரென்ஸ்லேயே வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி வந்து கிரக நிலைகள் இதெல்லாம் டெஃபினட்டாக மாறும். ஸோ இதனால் மக்கள் வந்து தான் என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே தெரியாமல் கரெக்டாக தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுலேயே தவறு நடக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, உங்களோட நட்சத்திரம் எது அப்படின்னே உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதுக்கு எப்படி பொருத்தம் பார்க்க முடியும்? இப்போ ஏதாவது ஜோசியரை போய் பார்க்கணும், பார்த்த உடனே அவர் சொல்கிறார், இல்லைங்க இது இந்த நட்சத்திரம் அப்படின்னா ஒத்துக்க மாட்டோம். இல்லை நம்மகிட்டே கன்சல்டேஷன் எடுக்கிறவங்க கிட்ட சொல்லுவேன், இது வந்து இல்லை சார் உங்களோட நட்சத்திரம் இது கிடையாது, இதுதான் உங்கள் நட்சத்திரம் அப்படின்னா அவங்க கேட்பாங்க, இல்லையே ஜாதகம் எழுதும்போது நோட்டில் இப்படி தான் எழுதி இருந்தது, அதுதானே கரெக்டு அப்படின்னுவாங்க. நான் கேட்பேன், சரி ஓகே நீங்கள் அது கரெக்ட்னே வச்சுக்கோங்க, எந்த அடிப்படையில் இந்த நட்சத்திரம் தான் கரெக்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை அது நோட்டில் எழுதியிருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது ஒன்று தான் பதிலாக இருக்கும், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அப்புறமேட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ இந்த நட்சத்திரம், நான் சொல்கிற நட்சத்திரம்னா இந்தந்த அம்சத்தில் உங்கள் குடும்பத்தில் ஆளுங்க இருப்பாங்க, இந்த மாதிரி வேலை பார்த்தவங்க இருக்காங்களா, ஆமாம் இருக்காங்கன்னுவாங்க. இந்த மாதிரி உங்கள் வீடு இருக்கிற தசை வந்து இந்த சைடில் இந்த மாதிரியான ஏரியாவில் வீடு இருக்கா அப்படின்னா ஆமாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க நட்சத்திரமே மாறி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் அவங்க ஒத்துப்பாங்க, ஆமாங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஸோ அப்போ வந்து இந்த நட்சத்திரம் தான் என்னோடய நட்சத்திரமா, இவ்வளோ நாள் இது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் ரியலைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நட்சத்திரம் என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து ஒரு இதுவாகிடுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஜாதகம் கல்யாணத்துக்கு வந்து பார்க்கும்போது நிறைய பேர் பண்ணுற ஒரு முக்கியமான தவறு என்ன அப்படின்னா, வெறும் பொருத்தம் பார்க்குறது. ஒன்றும் இல்லை, பையனுக்கு வந்து 27 வயசாகுது, பொருத்தம் பார்க்க ஆரம்பித்தாச்சு. பார்க்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஒரு நல்ல ஜாதகர்கிட்ட எடுத்துகிட்டு போய், நல்ல ஜோசியர்கிட்ட எடுத்துகிட்டு போய், இந்த ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது, இந்த ஓவரால் ஜாதகம் எப்படி இருக்குது, மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நல்லா இருக்குமா, இல்லை என்ன மாதிரியான பொண்ணை கல்யாணம் பண்ணணும், எந்த மாதிரியான பெண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, இது எல்லாத்தையும் தெளிவாக கேட்கணும். அப்படியெல்லாம் இன்றைக்கி கேட்குறாங்களா அப்படின்னா கிடையாது. டக்குன்னு இப்போ நமக்கே கூட வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப் நம்பரை பார்த்துட்டு கன்சல்டேஷன் இது பண்ணுறவங்க பொருத்தம் பார்க்கணும் பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லிட்டு பொருத்தம் மட்டும்தான் குறியாக இருப்பாங்க. இல்லைங்க, நீங்கள் வந்து ஜாதகத்தை முழுசாக பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸு கொடுக்க முடியும். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கே ஈஸியாக இருக்கும் என்ன மாதிரி பொண்ணை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த பேஸ் நம்ம சொன்னால் தானே அவங்களுக்கு புரியும். இல்லை எனக்கு பொருத்தம் தான் வேணும் அப்படின்னு அடம்பிடிப்பாங்க. அதாவது இந்த பொருத்தம் பார்க்கறதுல என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் என்ன குறைபாடு அப்படின்னு முதல்ல ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சால் மட்டும்தான் அதுக்கேற்ற மாதிரியான பரிகாரங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அதுக்கேற்ற மாதிரி பொண்ணை தேடுறதா இருக்கட்டும், வரனை பையனை தேடுறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ண முடியும். நம்ம எதுவுமே வேண்டாம், நான் பொருத்தம் மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு பையன் ஜாதகத்தில் புத்திர பாக்கியத்தில் குறை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் எந்த மாதிரியான பொண்ணை பார்த்தாலும் புத்திர பாக்கியம் குறை இருக்கிற மாதிரி தான் ஆகும். ஸோ இது முதல்ல அவர் ஜாதகத்தை பார்த்து நிவர்த்தி செய்யணும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் அவங்க வம்சாவளியிலேயே திருமண பிராப்தம் கொஞ்சம் சரியில்லாம இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கலாம். ஸோ அதற்குண்டான விஷயங்கள்லாம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபைனலாக நம்ம போய் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா திருமண பொருத்தம். ஆனால் நம்ம இதெல்லாம் பார்க்குறதே கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக திருமண பொருத்தம் தான். அதுலேயும் இன்னொரு இது என்னென்னா, காதல் திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கறது. சார் நாங்கள் வந்து 5 வருஷமாக லவ் பண்ணோம், இப்போ வந்து பொருத்தம் பார்க்கும்போது ஜோசியரை வந்து வேண்டான்னு சொல்கிறாங்க.
என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ இப்போ வந்து முதல்ல காதலுக்கு பொருத்தம் பார்க்கறதே தப்பான விஷயம். அதாவது காதலுக்கு ஒரு காதல் பண்ணிட்டீங்க, இவங்கள கல்யாணம் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல்ல அந்த ரெண்டு ஜாதகத்தையும் ஆராய்ச்சி செய்யணும். ஆராய்ச்சி செஞ்சு அதில் என்ன ப்ளஸ்ஸாக இருக்குது, மைனஸாக இருக்குது, ஒருவேளை ரெண்டு பேரையும் இணைச்சா என்ன விதமான மைனஸான விஷயங்கள் நடக்கும், அதுக்கு என்ன பண்ணணும், அதனுடைய தீர்வு என்ன அப்படின்றத தான் கண்டுபிடிக்கணுமே தவிர நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து பொருத்தம் பார்க்கறது ஒரு நார்மலாக ஒரு அரேஞ்சு மேரேஜ் பொருத்தம் பார்க்குறதும் காதல் திருமணத்துக்கு பார்க்கறதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இது தோஷ சாமியத்தில் கூட தோஷங்கள் வந்து வித்தியாசப்படும். இப்போ பொதுவாக வந்து இந்த ராகுகேது தோஷம் இருக்கிறவங்கள ராகுகேது தோஷம் இருக்கிற மாதிரியான வரனோட தான் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி விதியெல்லாம் உண்டு. ஆனால் இதில் காதல் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். ஒருத்தர் தோஷம் இருக்கும், இன்னொருத்தருக்கு தோஷம் இருக்காது. அவங்க தான் ரொம்ப சீரியஸாக லவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொருத்தம் எடுத்துகிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜோசியர் பார்த்த உடனே இது பொருத்தம் இல்லைங்க, ராகு கேது ஒருத்தருக்கு இருக்குது, ஒருத்தருக்கு ராகு கேது தோஷம் இல்லை, நிலைக்காது அப்படின்னு சொல்லி முடிச்சுடுவாங்க. ஆனால் விஷயம் அப்படி கிடையாது. இந்த மாதிரி வந்து இன்டெப்த்தாக பார்க்கணும். ஸோ இதில் தான் மக்கள் வந்து நிறைய தப்பு பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் தான் ஜோசியம் பொய்த்து போகுது. ஸோ இப்போ முதல்ல உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், நம்ம வந்து முதல்ல கரெக்டான நிலையிலேருந்து ஒரு ஜாதகத்தை பார்க்குறோமா அப்படின்றதுலேருந்து இது தொடங்கணுங்க. சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஜஸ்ட்டு வந்து இன்றைக்கி இன்ஃபார்ம் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான். Thank you.